வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. Nirmala Sitharaman அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் தமிழ்நாடு நாங்கள் கூட கொடுக்குறோம், உத்தரப்பிரதேசத்துக்கு அந்த பணத்தை கொடுத்துட்றீங்களே, வட இந்தியாவுக்கு கொடுத்துட்றீங்களே, இப்படியே பேசுகிறாங்க. இது எவ்வளவு தப்பு, இது இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. உண்மையில் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது எதுனா, இந்தியர்கள் அனைவரையும் சமமாக பாவிப்பதும் அனைவரது உழைப்புக்கேற்ற ஊதியத்தை ஒழுங்காக கொடுப்பதும் தான் உண்மையிலே இந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது. திட்டமிட்டு வட இந்தியர்களுக்கு எல்லா விதமான சலுகைகளையும் தருவது, உரிமைகள் இல்லை சலுகைகள். ஆனால் தமிழர்களுக்கு தர வேண்டிய உரிமையாக கொடுக்க வேண்டியதை கூட தராமல் தடுப்பதுதான் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஊறு விளைவிப்பது. நாம பேசுவது எல்லாமே ஆதாரத்துடன், தரவுகளுடன், ஃபிகர்ஸோட இருக்கு, புள்ளி விவரத்தோட இந்த ஆண்டு என்னென்னு சொல்றோம். இந்த மாதிரியான விவரத்தை அவங்களால கொடுக்க முடியாது. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒட்டு மொத்தமா நாங்க தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், ஜல் ஜீவன் திட்டம் செஞ்சிருக்கோம், இந்த சாலை திட்டம் செஞ்சிருக்கீங்க, இப்படின்னு பொதுவா தருவாங்க. அதாவது ஒரு விஷயம், வரி பணத்தெல்லாம் எங்கிட்ட வாங்கியதுக்கு அப்புறம் நீங்க தான் செய்யணும். ஆனா டிமாண்ட் அண்ட் சப்ளைங்கிற மாதிரி என்ன டிமாண்ட் தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்தமா இருந்தது, அதுல நீங்க என்ன தந்தீங்கன்னு தருவதுதான் உண்மையான புள்ளி விவரம் பட்டியல். ஆனா நீங்க பொத்தாம் பொதுவா நாங்க இவ்வளவு தந்திருக்கோம், ஜல் ஜீவன் திட்டத்துக்கு தந்திருக்கோம், உஜ்வாலா திட்டத்துக்கு தந்திருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு லட்சம் அவ்வளவு கோடி செலவழிச்சிருக்கோங்கிறீங்க. எவ்வளவு கோடி கேட்கப்பட்டது, எவ்வளவு கோடி இங்க இருக்கு, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி எங்க, இது எந்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு, குடிநீர் இணைப்பை கொடுத்துட்டு நாங்க கொடுத்துட்டோங்கிறீங்களே, இங்க எந்த லெவலுக்கு IT park வளர்ச்சி இருக்கு, என்னெல்லாம் நாங்க கேட்டோம், நீங்க என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்க, எதனால மீதி கொடுக்க முடியல, இப்படி ஒரு நேர்மையான புள்ளி விவரத்தோட ஒரு பட்டியலை உங்களால் வெளியிட முடியுமா? ஆனால் ஒன்றிய அரசு எங்களிடமிருந்து வசூலித்தது, ஒன்றிய அரசு எங்களிடமிருந்து கொடுத்தது, வட இந்தியாவுக்கு எவ்வளவு வசூலிச்சிருக்கு, எவ்வளவு கொடுத்துருக்குன்னு எங்ககிட்ட நேர்மையான ஆதாரம் இருக்கு. இதை உங்களால் மறுக்கவே முடியாது. ஆனால் Nirmala Sitharaman அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த லாஜிக்கான பாயிண்ட்டுக்கு மட்டும் நான் கேள்வி கேட்டுட்டு அடுத்து புள்ளி விவரங்களோட சில கருத்துக்களை சொல்றேன், அதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும். நான் இதை மட்டும் கேட்கிறேன். தமிழ்நாட்டுல வந்து கோயம்புத்தூர்காரன் தான் சம்பாதிக்கிறான், மெட்ராஸ்காரன் தான் சம்பாதிக்கிறான். ஆனா பாருங்க, அரியலூர்காரன், தருமபுரி, மற்ற ஊர்க்காரங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்றாங்க. ஏன்னா வருமானத்தையே கோயம்புத்தூரும் சென்னையும் தானே தருது அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஊர் பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி அரியலூர்ல இருக்கிறவெல்லாம் கோயம்புத்தூர்காரன் பணத்தை திருடிடுறான், ஐயோ நாமக்கல் திருப்பூர்காரன் பணத்தெல்லாம் தெக்க உள்ளவன் திருடிடுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை பார்க்குறாங்க. ஒரு மத்திய அமைச்சர், ஒரு நாட்டின் ஒன்றிய அமைச்சர் பேசுகிற பேச்சா அது? ஒரு ஜாதி சங்க தலைவர் கூட தமிழ்நாட்டுல இவ்வளவு மோசமா பேசியிருக்க மாட்டாங்க. அவ்வளவு மோசமான அப்பட்டமான பிரிவினைவாத பேச்சு. தமிழர்களை அந்நியப்படுத்துறீங்க, இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எங்களையே சண்டை போட வைக்கிறீங்க. கோயம்புத்தூர்காரன் வேற, மதுரைக்காரன் வேற, அரியலூர்காரன் வேற, அப்படி ஒரு பாகுபாடு தமிழ்நாட்டுல கிடையாது.
மற்ற மாநிலங்களையாவது மாநிலம் முழுவதும் வேற வேற மொழி பேசுறவங்க மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி வேற வேற கல்ச்சரோடு இருப்பாங்க. ஒரு கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஒரு மாநிலம் தான், அங்கேயே மராத்தி கர்நாடகா தனி, ஆந்திரா கர்நாடகா தனி, தமிழர்கள் உட்பட மலையாளிகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கர்நாடகா தனி. அது 3-4 பகுதி பண்பாட்டு ரீதியா ஓட் பாலிடிக்ஸ் ரீதியா நிறைய பிரிஞ்சிருக்கும். மதசார்பற்ற ஜனதாதள ஏரியா வேற, உங்களுக்கு பாஜக ஜெகதீஷ் ஷெட்டர் ஏரியா வேற. அங்க மதசார்பற்ற ஜனதாதள கட்சியே கிடையாது, அங்க bjp மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கன்னியாகுமரி வரையும் கும்மிடிப்பூண்டி வரையும் அரசியல், பண்பாடு, மொழின்னு எல்லாமே கிட்டத்தட்ட ஒண்ணு. சின்ன சின்ன ஸ்லாங் மாறுமே ஒழிய பெரிய அவனுக்கு வித்தியாசம் வராது. தமிழ்நாட்டுக்காரன் தீர்மானிச்சிட்டானா திமுகனா திமுகவுக்கு தான் ஒட்டுமொத்தமா ஓட்டு போடுவான், அதிமுகனா அதிமுக தான் ஓட்டு போடுவான். சில பகுதிகளில் அப்போ வேறுபாடு உரிமை ஒழிய அது மிகப்பெரிய வேறுபாடா நீங்க சொல்ல முடியாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, கோயம்புத்தூர்காரன் சம்பாதிக்கிறானா, கோயம்புத்தூருடைய பொருள் ஈட்டலில் மதுரைக்காரன், தேனி, திருப்பூர்காரனுடைய பங்களிப்பு இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? சென்னையினுடைய அபரித வளர்ச்சியில் விழுப்புரம், அரியலூர், விக்கிரவாண்டி, செங்கற்பட்டு, திண்டிவனம், மதுரை, திருநெல்வேலி இவர்களுடைய உழைப்பு இல்லாமல் சென்னை உருவாச்சா? சென்னையினுடைய வளர்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டத்தை சேர்ந்த உழைக்கும் தோழர்கள், அறிவுசார் நிபுணர்கள், ஐடி செக்டார்னு எல்லாத்தையும் சென்னையில வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறவன் நான் சென்னை பீப்புள் நிறைய பேர் இருக்கிறான். மதுரையிலிருந்து வந்தவன், திருநெல்வேலிக்காரன், விக்கிரவாண்டி, விழுப்புரத்துல இருந்து வந்தவங்க, கும்பகோணம், தஞ்சாவூர்ல இருந்து வந்தவங்க, இவர்களாம். ஏன்னா கோயம்புத்தூர் சைடு மட்டும் அதிகம் வரமாட்டாங்க, அவங்க மேக்சிமம் மேற்கு பகுதியிலே தான் இருப்பாங்க. மேற்கு பகுதியை தவிர்த்துட்டு தென் தமிழகமும் வட தமிழகமும் அதிகமா மைக்ரேட் ஆகி சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. பல பேர் தருமபுரி, இந்த வேலூர் சைடு பெங்களூர் போவாங்க. ஸோ பெங்களூர்ல வளர்ச்சியிலேயே தருமபுரி, வேலூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி தோழர்களுடைய பங்களிப்பு உண்டு. பெங்களூருங்கிற தனிப்பட்ட நகரம், நான் கர்நாடகா மாநிலத்தை சொல்ல சரியா புரிஞ்சுக்கணும். பெங்களூரை உருவாக்கியதிலே தமிழர்களுடைய பங்கு உண்டு, அங்க பூர்வீகமா இருந்த தமிழர்களுடைய பங்கு உண்டு. வேலூர், தருமபுரி, சேலம்னு இங்கிருந்து போன தமிழர்களுடைய பங்கு உண்டு. அவர்கள் பெரும்பாலும் உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், வன்னியர்கள் தான் அதிகமா போயிருக்கிறாங்க. அப்படி போய் உருவாக்கியிருக்காங்க. இந்த வேளையில் பெங்களூரை உருவாக்குனதுலேயே எங்க அரியலூர்காரனுக்கும் விழுப்புரத்துக்காரனுக்கும் விக்கிரவாண்டிக்காரனுக்கும் பங்கு இருக்குங்கிறப்ப சென்னையை உருவாக்குனதுலையும் கோயம்புத்தூர்ல உருவாக்குனதுல எங்க சக மாவட்டத்தை சேர்ந்தவனுடைய பங்களிப்பு இருக்காதா? நீங்க பேசுறதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? கோயம்புத்தூர்காரன் சம்பாதிச்சு கொடுக்குறானா, அரியலூர்காரனும் தருமபுரிக்காரன் ராமநாதத்துக்காரனா அதை அனுபவிக்கிறானா? அப்ப கோயம்புத்தூர்காரன் மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் சம்பாதிக்கிறானா, அவன் ஒருத்தன் தான் அப்படின்னு ஒரு பொய்யை, ஒரு வதந்தியை, ஒரு ஒரு வெறுப்பு அரசியலை தூண்டிவிடக்கூடிய வேலையை பண்ணிருக்கீங்க. எப்படி இந்து முஸ்லீம் பள்ளிவாசல் பேசுவீங்களோ அது மாதிரி கோயம்புத்தூர்காரன் அரியலூர்காரன் பேசுறாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிறதுல 20-30 விழுக்காடு நான் கோயம்புத்தூர்காரன் தான் இருக்கிறான். மெட்ராஸ்ல இருக்கிறதுல 40% மேல சென்னை பூர்வீகமா இல்லாத வேற ஊர்க்காரன் தான் இருக்கிறான். இது எல்லாருக்குமே தெரியும் சென்னையினுடைய உருவாக்கம் யாரால் நடந்தது, கோயம்புத்தூருடைய உருவாக்கம் வளர்ச்சியில யார் இருக்கிறாங்கன்னு.
அப்ப இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில் ஒரே மொழி பேசக்கூடிய ஒரு மாநிலத்துக்குள் இந்த ஊர்க்காரன் சம்பாதிச்சு இந்த ஊர்க்காரன் திங்கிறாங்கிற மாதிரி தூண்டி விடுற நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்காரனுக்கு நம்மாளு தானே, அவனுக்கு பணம் கொடுத்தா என்ன இதுன்னு கேட்கிறாங்களே. நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், பணம் கொடுப்பதுல பிரச்சனை இல்லை, ஆனா திருப்பி வர்றதுல எவ்வளவு பெரிய பாரபட்சம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க நேர்மையா பதில் சொல்லணும். நான் ஒரு கணக்கு சொல்றேன், இந்த கணக்கு தப்பா இருந்தா நீங்க திருப்பி எனக்கு வாதம் வைக்கலாம். அதாவது உத்தரப்பிரதேசத்தினுடைய GST வசூல் வந்து 18,880 கோடி ரூபா. அதில் ஒன்றிய அரசின் வரி பகிர்வு 13,089 கோடி. பீகார்ல 4,731 கோடி ரூபா GST வசூல் செய்யப்படுது. அதுல ஒன்றிய அரசு திருப்பி வரி பகிர்தல் வந்து 7,338 கோடி ரூபா. மத்திய பிரதேசம் 7,384 கோடி ரூபா வரி வசூல் செய்து அதில் திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் வரி பகிர்வு 5,727 கோடி ரூபா. நல்லா கவனிச்சுக்கோங்க, இழுச்ச வாய்ப்பாய் தமிழ்நாட்டுல நம்ம எவ்வளவு வசூலிச்சு தரோம்னா 23,661 கோடி ரூபா. நமக்கு திருப்பி வர்ற அமௌண்ட் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? 10,000, 5,000, வெறும் 2,900 சொச்சம் தான் நமக்கு வருது. இது எவ்வளவு பெரிய அநீதி! இதைத்தானே நம்ம கேட்கிறோம். டேய், நாங்க அதிகமா வசூல் பண்ணி தரோம், எங்களுக்கு பிச்சை போடுற மாதிரி, எங்களுக்கு ஏதோ இப்படி தூக்கி போடுற மாதிரி நாலனா ஒரு ரூபா மாதிரி எங்களுக்கு போடுறீங்க. இதைத்தான் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு கேட்கிறாரு, முன்னாள் நிதி அமைச்சர் PTR கேட்டாரு. ஆதாரத்தோட ஆதாரத்தை அள்ளி வீசினாங்க. நாங்க எவ்வளவு தரோம், நீங்க எவ்வளவு தரீங்க. அது எப்படிங்க பீகாருக்கு மட்டும் அள்ளி தர்றீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு அள்ளி தர்றீங்க, மத்திய பிரதேசத்துக்கு அள்ளி தர்றீங்க? உண்மையிலேயே உழைச்சு உற்பத்தியை கொடுத்து வரி அதிகம் கொடுத்து ரத்தத்தையும் வேர்வையும் கொடுக்கக்கூடிய ஆண்டிப்பட்டிக்காரனுக்கும் மண்ணச்சநல்லூர்காரனுக்கும் கும்மிடிப்பூண்டுக்காரனுக்கும் மட்டும் பட்ட நாமத்தை நீங்க கொடுக்குறீங்களே, இதைத்தான் தமிழ்நாடு அரசு கேட்குது, இதைத்தான் தமிழர்கள் கேட்கிறான், பொருளாதார வல்லுநர்களும் இதைத்தான் கேட்கிறான். இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது பாரபட்சம் இல்லையா? கேட்டா இது தாய் உள்ளமா? இது நீங்க சொல்லுங்க, இந்தியா வந்து தமிழர்களை வந்து தான் பிள்ளையா நினைச்சா இப்படி நீங்க டெல்லி இப்படி வஞ்சிப்பீங்களா? இதை கேட்டா தமிழர்களுக்குள்ளேயே பிரச்சனையை தூண்டி விடுவது எந்த விதத்தில் அறம்? இந்த ஒரு உதாரணம் மட்டும் இல்லை மேடம், இங்க பாருங்க, நீங்க இவ்வளவு வஞ்சனை செய்தும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு சிறப்பா இருக்குன்னா, பள்ளி கல்வி மற்றும் எழுத்தறிவுக்காக இந்த யூனியன் பட்ஜெட்ல இந்த மோடி அரசு உங்க பட்ஜெட் ஒதுக்குனது 78,577 கோடி. ஆனா தமிழ்நாடு இந்த ஒரு மாநிலத்துக்கு மட்டும் ஒதுக்கி இருக்கிறது கல்விக்கு 46,867 கோடி ரூபாய். தமிழ்நாடு எந்த லெவல்ல இருக்குன்னு மட்டும் நினைச்சுக்கோங்க. எந்த தமிழ்நாட்டை நீங்க சீண்டிக்கிட்டு இருக்கீங்க, வம்புழுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு மட்டும் பாருங்க. நீங்க சொல்றீங்க தமிழ்நாடு வந்து பிரிவினவாதம் பேசுதுன்னு. நீங்க சொல்லக்கூடிய பிரிவினவாதம் பேசக்கூடிய இந்த தமிழ்நாடு, உற்பத்தி அதிகம் தரக்கூடிய தமிழ்நாடு, ஒன்றிய அரசால் குறைவான நிதி பெறுகின்ற தமிழ்நாடு, IT park எவ்வளவு தெரியுமா இருக்கு? 208 IT park தமிழ்நாட்டில் இருக்கு. இதே இது உங்களுடைய ஹிந்தி பெல்ட்டான ராஜஸ்தான்ல 36, நீங்க கொண்டாடுகிற குஜராத்ல வெறும் 52, மத்திய பிரதேசங்கிற அவ்வளவு பெரிய மாநிலத்துல வெறும் 45, உத்தரப்பிரதேசங்கிற பெரிய மாநிலத்துல டோட்டலாவே 89, ஜம்மு காஷ்மீர்ல 10, இவ்வளவுதான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் 208 இருக்கு.
அப்ப தமிழ்நாடு எங்க இருக்குன்னு மட்டும் பாருங்க. நீங்க நிதி தராமலே எவ்வளவு தூரம் இவங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க. கல்வியில், ஐடி துறையில், பொருளாதார துறையில் எல்லாத்துலயும் முன்னேறிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்தியாவிலேயே கல்வியில் முதல், சுகாதாரத்தின் முதல் அப்படின்னு ஒரு ஃபிகர் எடுத்தீங்கன்னா நீங்க உடனே கேரளா தானே முதல்ல இருக்குன்னு வரும். பஞ்சாப் கோதுமை விவசாயத்துறையில் அதுதான் முதல்ல இருக்குன்னு வரும். சரி, இண்டஸ்ட்ரி மகாராஷ்டிரா மும்பை அதுதான் முதல்ல இருக்கு அப்படின்னு வரும். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கல்வி, சமூக நீதி, சுகாதாரம், மெடிசன் எல்லாவற்றிலும் முதல் 3 இடத்துல வரும். ஃபர்ஸ்ட் இடங்கிறது வரலைங்கிறத கணக்கு வச்சு இவங்க என்ன சொல்லிடுவாங்க, ஃபர்ஸ்ட் இடம் இல்லையே அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சியிலையும் டாப்ல இருப்பாங்க. மகாராஷ்டிராவோட போட்டி போடுற அளவுக்கு தான் தொழில்துறை இருக்கும். ஆனா அதே தமிழ்நாட்டில் கல்வி எங்கேயோ இருக்கும், மகாராஷ்டிரால அந்த அளவுக்கு இருக்காது. அதே தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து ஆண் பெண் சமத்துவம் எங்கேயோ போயிட்டு இருக்கும், குஜராத்ல அதை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. அப்ப தமிழ்நாடுங்கிறது எல்லா துறையிலையும் முதல் 3 இடங்கள்ல வரும், பல இடங்கள்ல முதல் இடத்துல இருக்கு. இந்த உண்மையை நீங்க வந்து சொல்வது கிடையாது. அதை விடுத்துட்டு எங்ககிட்ட மறைமுக வரி, நேர்முக வரின்னு எக்கச்சக்கமா வாங்க வேண்டியது, ஆனா எதையுமே திருப்பி தர்றது கிடையாது. அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல 2020-21 எவ்வளவு வசூல், ஜிஎஸ்டி வசூல் மட்டும்தான் 69,121 கோடி ரூபா. நான் இப்ப Nirmala Sitharaman கேட்கிறேன், 2020-21 நீங்க ஜிஎஸ்டி எங்களுக்கு திருப்பி தந்தது என்ன? அந்த ஜிஎஸ்டி நாங்க கொடுத்த ஜிஎஸ்டி இந்த பணத்துல எங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இந்த மாநிலத்துக்கு செஞ்சீங்க? 69,121 கோடி ரூபா தமிழ்நாடு தந்திருக்க ஜிஎஸ்டி வரி மூலமா மட்டும். அதுக்கு நீங்க என்ன தந்திருக்கீங்க? இப்ப இதுக்கு பட்டியல் தருவீங்களா? இதுக்கு தர மாட்டீங்க. பொதுவா உஜ்வாலா திட்டம் தந்தோம், இந்த திட்டம் தந்தோம், குடிநீர் இணைப்பு தந்தோம் அப்படின்ட்டு இந்த வட இந்தியாவில சும்மா பேசுற மாதிரியே பேசுறீங்க. ஆனா நாங்க எவ்வளவு தந்திருக்கோம், நீங்க எவ்வளவு தந்திருக்கீங்க? அது மட்டும் இல்ல, 2024-25 1,95,000 கோடி. சொல்லுங்க, எந்த மாநிலம் தந்திருக்கு? 1,25,000 கோடி தமிழ்நாடு ஜிஎஸ்டி மட்டும் எங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்க. இது போக நேரடி வரி, மறைமுக வரி எக்கச்சக்கம், நேரடி வரி எவ்வளவுனா 2020-21 61,122 கோடி ரூபா. 2024-25 2,88,000 கோடி ரூபா. எது நேரடி வரி? ஜிஎஸ்டியும் 1,95,000 கோடி, நேரடி வரியும் 2,88,000 கோடி. இப்ப Nirmala Sitharaman அவர்களே, நீங்க கணக்கு சொல்லுங்க, இது ரெண்டையும் சேர்த்து எவ்வளவு கோடி ரூபாய் எங்கள்கிட்ட வாங்கியிருக்கீங்க? இந்த பணம் வாங்கியிருக்கீங்களே, இதுல நீங்க எவ்வளவு செலவழிச்சு எங்களுக்கு திட்டங்களை தந்திருக்கீங்க? இதுதான் கேள்வி. இதுக்கு தான் நீங்க பதில் சொல்லணும். அதுக்கு பதில் சொல்லாம பொத்தா பொதுவா நாங்க இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்கோம், அதை செஞ்சிருக்கோம். மேடம், நீங்க தான் செஞ்சாகணும். உங்களுக்கு வந்து பணங்கிறதே நாங்க தான் கொடுக்குறோம். பணம் கொடுக்கறதே எங்களுக்கு திட்டங்களை தர்றதுக்கு தான்.
பணம் எதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து போகுது? இவ்வளவு உழைச்சி இவ்வளவு உற்பத்தி இவ்வளவு வரியோட உங்களை தர்றது எங்க மாநிலத்துக்கு செய்யதான். நீங்க உடனே அதான் ஜிஎஸ்டியில பாதிக்கு பாதி தந்துடுறோமே, இவ்வளவு செஞ்சிருக்கோமே, என்ன செஞ்சிருக்கீங்க? நாங்க எவ்வளவு கொடுத்துருக்கோம்? 1 ரூபா கொடுத்தவனுக்கும் 10 ரூபா கொடுத்தவனுக்கும் நீங்க என்ன செஞ்சீங்க? 1 ரூபா கொடுத்தவனுக்கு 90 பைசா, உள்ள 1 ரூபா கொடுத்தவனுக்கு 5 ரூபா, 10 ரூபா கொடுத்தவனுக்கு 50 பைசா செய்றீங்க. இந்த அநியாயத்தை தான் தமிழ்நாடு கேள்வி கேட்டுட்டே இருக்கு. இது போக மறைமுக வரின்னு ஒண்ணு இருக்கு மேடம். மறைமுக வரின்னு ஒண்ணு இருக்கு. அதுவும் அதிகமா தர்றது தமிழ்நாடு தான். ஏன்னா இங்கதான் க்ளோஸ்அப்பு கோல்கேட்டோ ரெகுலரா பிரஷ் பண்றவன் நுகர்வு கலாச்சாரத்துக்கு ஆள் பண்ணவே தான். பேஸ்ட்டு, பிரஷ்ஷு, சோப்பு, ஷூ, செப்பல் இதெல்லாம் மற்ற எல்லா மாநிலத்தை விட வட இந்தியாவோட பல மடங்கு அதிகம் பயன்படுத்துறவன் தமிழன் தான். ஒரு நாளைக்கு 2 தடவைலாம் குளிக்கிறாங்க சென்னை வேலூர் வெயில்ல. சோப்பு இந்த மாதிரி பொருட்களுக்கு அவன் பயன்படுத்தக்கூடிய நுகர்வு கலாச்சாரம் இருக்கு பாருங்க, நுகர்வு அதுக்கு மறைமுகமா வெளியிடறான். இது பணக்காரனும் வாங்குறான், அன்றாட காட்சி கஷ்டப்படுறவன் அடுத்த வேளை சோத்து கஷ்டப்படக்கூடிய ஏழை தொழிலாளிகிட்டையும் மறைமுக வரிங்கிற பேர்ல நீங்க பணத்தை வாங்கிக்கிறீங்க. அதுவும் தமிழ்நாட்டுக்காரன் தான் அதிகம் தரான். அப்ப மறைமுக வரி, நேர்முக வரி, ஜிஎஸ்டி வரி, இதுக்கு என்ன மேடம் கணக்கு? இது எல்லாத்துலயும் தமிழ்நாடு டாப்பா இருக்குன்னு உங்களுக்கு வந்து புள்ளி விவரம் வந்துருச்சு. ஆனா நீங்க எங்க கல்விக்கு பணம் தர மாட்டீங்க, 5000 கோடி திருப்பி தர மாட்டீங்க, மெட்ரோ பணம் கேட்டா தர மாட்டீங்க, புயல் தூத்துக்குடி புயலுக்கு கேட்டா உண்டியல்ல போடுங்க, தட்டுல போடுங்க, உன்னை இது கணக்கு காயின் வந்துட்டு பேசிட்டு போவீங்க. பணம் கேட்டா ஏடிஎம் கார்டா நாங்க உங்களுக்கு தர்றதுக்கு உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்பீங்க. ஆனா நாங்க மட்டும் உங்களுக்கு தந்துகிட்டே இருக்கணும், அப்படிதானே? அப்ப இது எவ்வளவு பெரிய வரலாற்று மோசடி அப்படிங்கிறத தான் நான் மீண்டும் மீண்டும் இதை பதிவு செய்யறேன். எவ்வளவு பெரிய வரலாற்று மோசடி. சரி, இப்போ அவங்க கேட்குறாங்களே, கோயம்புத்தூர்காரன் மட்டும் தானே சம்பாதிக்கிறான், மற்றவன் சும்மா இருக்கான். அது ஒரு லாஜிக் இல்லாதது. ஏன்னா எல்லா ஊர்க்காரனும் சேர்ந்து தான் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கிடையாது. அவன் கோயம்புத்தூர்ல பொண்ணு எடுத்திருப்பான், மதுரைக்காரன் தருமபுரியில் பொண்ணு எடுத்திருப்பான், தருமபுரிக்காரன் விருதுநகர்ல பண்ணியிருப்பான், விருதுநகர்காரன் திருநெல்வேலியில பண்ணியிருப்பான். இதெல்லாம் வச்சு திருநெல்வேலி சம்பாதிக்குது விருதுநகர், இப்படிலாம் கணக்கு கிடையாது. தமிழன் தமிழ்நாடு எங்க மாநிலம் ஒரு கணக்கு தான். இதை போய் நீங்க ஹிந்தி பேசுற மாநிலத்தோட ஒப்பிடவே கூடாது. சரி, இப்ப நீங்க வந்து இவ்வளவு பணம் அள்ளி அள்ளி நாங்க வட இந்தியாவுக்கு கொடுக்குறோங்கிறத Nirmala Sitharaman ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு நாங்க இவ்வளவு செஞ்சிருக்கோங்கிறாங்க. அப்ப எப்போ அவங்க தமிழர்களுக்கு நாங்க குறைவா தரோம்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா, வட இந்தியாவுக்கு கொடுத்தா என்ன தப்பு? கோயம்புத்தூர்காரன் சம்பாதிச்சு அரியலூருக்கு தரான்ல, அது மாதிரி நீங்க தமிழ்நாட்டுக்காரனா சம்பாதிங்க. உசிலம்பட்டிக்காரன், ஆண்டிப்பட்டிக்காரன், விருதுநகர்காரன், தஞ்சாவூர்காரன்லாம் சம்பாதிங்கடா, நல்லா சம்பாதிங்க, சம்பாதிச்சு எங்களுக்கு வரி கட்டிக்கிட்டே இருங்க, நாங்க வடக்கு உள்ளவன் வாழ்ந்துகிட்டே இருப்போம், என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருப்போம், கோவில் கட்டிக்கிட்டே இருப்போம், பள்ளிவாசல் இடிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா அவன் பண்றதுக்கு கும்போணத்துக்காரன் உழைச்சு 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 கொடுக்கணும். இங்க பாருங்க, இப்ப இந்த 3 மாநிலத்துக்கான தனிநபர் வரும் தமிழ்நாடு பெர் கேபிட்டா தனிநபர் வருமானம் போட்டிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேஷ் பாஜகவுடைய மாநிலம், Nirmala Sitharaman உக்கு பிடித்த மாநிலம் உத்தரப்பிரதேசத்துல 93,514 பெர் கேபிட்டா. பீகார்ல 60,337, ராஜஸ்தான்ல 1,67,964. இந்த மூன்று மாநிலத்தையும் சேர்த்தா 3,21,815 வருது. தமிழ்நாடு பெர் கேபிட்டா எவ்வளவு தெரியுமா? 3,30,210. மூன்று மாநிலத்தையும் சேர்த்ததை விட அதிகம் எது? உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான். இப்ப கேட்கிறேன், இவ்வளவு தூரம் எல்லாத்துலயும் பெஸ்டாவும் மெரிட்டாவும் இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு தர்றதுக்காக, உங்களுக்கு வரி கட்டுவதற்காகவே பிறந்த இந்த இழுச்சவா தமிழனுக்கு பணம் கொடுறான்னு கேட்டா பணம் தர முடியாது. உத்தரப்பிரதேசக்கார இந்தியா தானே, அதனால இந்தியனுக்கு நீ கொடுக்குறீங்க. சரி, நாங்க இந்தியனுக்கு கொடுக்குறோம். அந்த இந்தியன் என்ன செய்யறான்? செஸ் வரின்னு வாங்குறீங்க, ஜிஎஸ்டின்னு சொல்லி பாதி வாங்கிக்கிறீங்க. அந்த அந்த வட இந்திய தோழன் அவனும் இந்தியன் தானே, நாங்களும் இந்தியன் தானே, எங்க இந்தியனுக்கு அவன் என்ன செய்யறான் கேட்டா தமிழெல்லாம் கொடுக்க பிறந்தவன். அதாவது நம்மளாம் உழைச்சு உழைச்சு வரியை கொடுத்துக்கிட்டே இருப்போம், பீகாரும் உத்தரப்பிரதேசமும் வாங்கிக்கிட்டே இருப்போம். அவன் உற்பத்தி தரமாட்டான், அவன் உற்பத்தியை தரவே மாட்டான். ஆனா நம்ம உற்பத்தி தருவோம், வரியும் கட்டுவோம், மூளை உழைப்பும் தருவோம். வெளிநாடுகளுக்கு போய் உழைச்சு அந்நிய செலாவணி, வளைகுடா நாட்டில் அதிகமாக ஒர்க் பண்றது தமிழ்நாட்டுக்காரனும் கேரளாக்காரனும். அந்த வளைகுடா பணமும் இந்தியாவுக்கு தான் வருது. அதிகமான முதலீடுகள் இங்க இந்தியாவுக்கு தான் வருது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நான் ஏற்கனவே நான் பலமுறை இதை நான் பதிவு செஞ்சிருக்கேன். உங்களுக்கு தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம் மட்டும் இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய வருமானத்தை தருதுன்னா, ஒரு நாடு எப்ப ஏற்றுமதி அதிகம் செய்யுமோ அப்பதான் பணம் வரும். அதிகம் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு எது மாநிலம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தமிழ்நாடு தான். அதுக்கும் ஆதாரம் இருக்கு. இந்த ஃபிகர்ஸ் புள்ளி விவரங்களையும் நான் மேடம் Nirmala Sitharaman க்கு தரேன், இதுக்கும் சேர்த்து நீங்க பதில் கொடுங்க. இதுல ஏதாவது உங்களால இது பண்ண முடியுமா? இதுல வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதி எவ்வளவு தருதுன்னா, உங்களுக்கு தமிழ்நாடு வெறும் 4% தான் உங்களுக்கு இந்தியாங்கிற பகுதியில. ஆனால் தமிழ்நாட்டினுடைய சென்னை, விருதுநகர், மதுரை, ஈரோடு, திருப்பூர்னு ஒவ்வொன்றும் உங்களுக்கு எவ்வளவு தருதுன்னா பாருங்க, தோல்ல வந்து 39% இந்தியாவுக்கு ஏற்றுமதி வந்து தமிழ்நாட்டுல வேலூர் பகுதியிலிருந்து போகுது. உங்களுக்கு சென்னையில மட்டுமே எவ்வளவு முக்கியமான தொழில் ஏற்றுமதி எல்லாமே ஹுண்டாய், ஃபோர்டு, நிசான், டிவிஎஸ், இது மூலமாக இந்தியாவுக்கு வரக்கூடிய வருமானம், டாக்ஸ் இதெல்லாம் எக்கச்சக்கம். திருப்பூர், கோயம்புத்தூர் மாதிரி ஊர்கள்ல இருந்து எவ்வளவு தொழில், டெக்ஸ்டைல், குளோத்திங், இது எல்லாமே கோயம்புத்தூர். இதுல நிக்கு, H&M, ஜாரா, இதெல்லாம் கோயம்புத்தூர், திருப்பூர் மட்டும். கோயம்புத்தூர் திருப்பூங்கிற ஒரு ஊர் மட்டும். அது போக ராணிப்பேட்டையில இருக்கக்கூடிய தோல் வியாபாரம், ஹை குவாலிட்டி லெதர் இங்க உலகத்துக்கே எக்ஸ்போர்ட் பண்றது நம்ம ராணிப்பேட்டை, வேலூர் பகுதியிலிருந்து, மதுரையில இருந்து, ஓசூர்ல இருந்து, வெல் கம்பெனி, நிறைய உங்களுக்கு ஹெவி மிஷினரி இண்டஸ்ட்ரீஸ், இது எல்லாமே மதுரை பகுதியிலையும் திருச்சியிலையும் ஓசூர்லையும் இருந்து உங்களுக்கு வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. மதுரைங்கிற ஒரு ஊர் உங்களுக்கு இவ்வளவு பணம் தருது, ஓசூர் வாங்கி தருது, ராணிப்பேட்டை வாங்கி தருது. இது எல்லாமே மதுரையிலிருந்து மல்லிகைப்பூ எக்ஸ்போர்ட் மட்டுமே இந்தியாவுக்கு எவ்வளவு பணம், ஈரோட்ல இருந்து மஞ்சள், இந்த மாதிரி நீங்க வேற ஒரு மாநிலத்துல ஒவ்வொரு ஊரும் இவ்வளவு பலன் தரும்னு சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஊரும் தரும். இது போக IT park, இந்த லிஸ்ட்டை நான் ஏற்கனவே வாசிச்சேன். அப்ப இந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய உங்களுக்கு உளுந்தூர்பேட்டையா இருக்கட்டும், உசிலம்பேட்டையா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், சென்னை ஈக்காடு தாங்கல், எந்த பகுதி எடுத்தாலும் இந்தியாவுக்கு வரி கொடுத்துக்கிட்டு உழைப்பை தந்துக்கிட்டு அந்நிய மூலதனத்தை ஏற்படுத்திக்கிட்டு அந்நிய செலாவணியை தந்து இந்தியாவை வளப்படுத்துவதற்கென்றே ஒரு மாநிலம் இருக்குன்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். கல்வி, பொருளாதாரம், தொழில், ஐடி, தோல்துறை எல்லாவற்றிலும் கன்னியாகுமரிக்காரையிலிருந்து மெட்ராஸ்காரன் கும்மிடிப்பூண்டி வரை எல்லாருமே நம்ம உழைப்பை தரோம். ஆனா அவர்கள் திருப்பி நமக்கு நம் கொடுத்ததில் ஒரு விழுக்காடு கூட திருப்பி தருவதில்லை. கூட்டா அவங்க கேட்குறாங்க, என்ன தமிழ்நாட்டுக்குள்ள சண்டை முட்டி விடுற மாதிரி கோயம்புத்தூர்காரன் சம்பாதிக்கிறான், அரியலூர்காரன் படுத்து தூங்குறான்னு சண்டை முட்டி விடுறீங்க. கோயம்புத்தூரை உருவாக்கியதில் அரியலூருக்கு இருக்கிறது, அது அரியலூர்காரனுக்கும் தெரியும், கோயம்புத்தூர்காரனுக்கும் தெரியும். இந்த மாதிரி தமிழ் பேசுகிற தமிழ் தேசிய இனத்திடம், தமிழ்நாட்டு மக்களிடம் சிண்டு முடிச்சு விடுகின்ற வேலையை தயவு செய்து பண்ணாதீங்க. இதிலிருந்தே இவர்களுடைய தமிழ் மொழியின் மீது பாசம், தமிழர் மீது இருக்கக்கூடிய அக்கறை தெரிகிறது. இவர்களுக்கு தமிழ் தமிழர் என்றால் எரியும். அவ்வப்போது வள்ளுவரை பயன்படுத்திக் கொள்வதனுடைய அர்த்தம் என்ன என்பது இப்போது நமக்கு புரியும். ஆகவே தயவு செய்து இந்த வரி பிரச்சனையில் தமிழர்கள் நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை ஆதாரங்களோடு நாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவதூறுகளையும் வன்மங்களையும் மட்டுமே அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த காணொலி மூலம் உங்களுக்கு விளக்கமா ஆதாரங்களுடன் தரவுகளுடன் எடுத்து சொல்லப்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.